ஹாய் வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சிவனாண்டி சாமுண்டேஸ்வரி வீட்டு வாசல்ல வந்து ஆளுங்களோட வந்து நிற்கிறாரு. சாமுண்டேஸ்வரி சிவனாண்டியை பார்த்து செம்ம கோவப்படுறாங்க. இப்போ நீ எதுக்காக இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, நீ தான் சொன்னியே காலையில பத்து மணிக்கெல்லாம் உண்மையை நிரூபிச்சு இந்த வீட்டை மீட்கிறேன்னு சொல்லிட்டு பத்து மணி ஆயிடுச்சு, நீ இன்னும் உண்மையை நிரூபிச்ச மாதிரியே தெரியல. அப்போ இந்த வீடு எனக்கு தானே சொந்தம், இந்த வீட்டை விட்டு எல்லாரும் வெளியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வெளியில அனுப்புறாங்க. அப்போ ராஜராஜன் சொல்றாங்க, சிவனாண்டி நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, ஏமாத்தி ஒரு பத்திரத்துல கையெழுத்த வாங்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, இந்த சாமுண்டேஸ்வரி அம்மா தெரிஞ்சோ தெரியாமலோ என் பேருக்கு இந்த வீட்டை எழுதி கொடுத்து ஒரு புண்ணியத்தை தான் பண்ணியிருக்காங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஸோ உங்க டைம் முடிஞ்சு போச்சு, எல்லாருமே இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. சாமுண்டேஸ்வரிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வக்கீல் கிட்ட பேசி பாக்குறாங்க. ஆனா வக்கீலும் சொல்லிடுறாரு, எங்களால எதுவும் செய்ய முடியாது மேடம், எங்களை மன்னிச்சிருங்க, ஏன்னா நீங்க ஸ்ட்ராங்கா இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட சாமுண்டேஸ்வரி மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. நான் இப்படி ஒரு நிலைமை வரும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நான் தெரியாம பண்ண ஒரு தப்புனால இப்ப என்னோட குடும்பமே நடுத்தெருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவலையோட வெளியில வந்து நிக்கிறாங்க. அப்போ கேட்டெல்லாம் பூட்டிட்டு சாமுண்டேஸ்வரி வெளியில நின்று அந்த வீட்டை பார்த்து சொல்றாங்க, இந்த வீட்டை நான் எந்த அளவுக்கு ஆசை ஆசையா கட்டினேன், அது இல்லாம என்னோட உழைப்பு தான் இந்த வீடு, இந்த வீடு இப்படி என்னை விட்டு போகும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, இப்படி என் பிள்ளைங்கெல்லாம் நடுத்தெருல நிக்குதுங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துலதான் ராஜராஜன் ரோகிணி ரெண்டு பேருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ எதுக்கு சாமுண்டேஸ்வரி கவலைப்படுற, கண்டிப்பா கடவுள் நம்மளை கைவிட மாட்டாரு, நீ எதுக்கும் தைரியமா இருந்துக்கோ, கண்டிப்பா மாப்பிள்ளை வந்து இந்த வீட்டை மீட்டு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு கார் வந்து நிக்குது. அதுல நம்ம கார்த்திக் வந்து மாசா இறங்குறாங்க. சிவனாண்டி சந்திரகலா எல்லாருமே அந்த இடத்தையே தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கையெழுத்து வாங்கிட்டு போனீங்களே அந்த ரெண்டு பேரையும் நம்ம கார்த்தி வந்து மாசா அந்த கார்ல இருந்து இறக்கி கூட்டிட்டு வராங்க. சிவனாண்டி கார்த்தி அந்த ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வர்றதை பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, என்ன இவன் கடைசி நேரத்துல இப்படி காலை வாரிட்டான் அப்படிங்கிற மாதிரி சிவனாண்டி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கார்த்திக் வந்து ரெண்டு பேரையும் அடிச்சு இழுத்து கூட்டிட்டு வராங்க, கையோட போலீஸையும் கூட்டிட்டு வராங்க. அப்போ அந்த ரெண்டு பேரையுமே ஊர் மக்கள் முன்னாடி அடிச்சு உண்மையை சொல்ல வைக்கிறாங்க நம்ம கார்த்திக். அப்போ அந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க, நாங்க தாம்மா சிவனாண்டி சொல்லி அந்த மாதிரி பத்திரத்துல மாத்தி எழுதி உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ சிவனாண்டி சொல்றாங்க, இங்க பாருங்க, இந்த சாமுண்டேஸ்வரி பண்ண தப்ப மறைக்கிறதுக்காக இந்த ராஜா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், யாரையும் இவனோட பேச்சை நம்பாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்து அந்த இடத்துல எல்லா விஷயத்தையுமே ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்க. அப்போ நம்ம சிவனாண்டினால எதுவுமே பேச முடியல. எல்லாரும் சிவனாண்டிய ரொம்ப கேவலமா திட்டுறாங்க. சிவனாண்டி நீ இந்த அளவுக்கு கீழ்த்தனமா போவேன்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா, அடிக்கடி சாமுண்டேஸ்வரி கிட்ட சண்டை போடுவ, ஆனா இப்படி அவங்க வீட்டையே தெரியாதனமா எழுதி வாங்குவோம் நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்திக் சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க வந்து ஏமாத்தி கையெழுத்து வாங்கியிருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையா உண்மையை ஒத்துக்கிட்டு இங்க இருந்து தப்பிச்சு ஓடிடுங்க, அப்புறம் நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே நம்ம சிவனாண்டியும் உண்மையெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் ஆவாங்க. ஏன்னா இப்போ நம்ம சிவனாண்டியோட குடும்பி இப்போ நம்ம கார்த்திக் கையில, அவரு உண்மையை சொல்லாட்டினாலும் கண்டிப்பா மாட்டிப்பாரு. ஸோ இந்த இடத்துல நம்ம கார்த்திக் வந்து சொன்ன மாதிரியே இந்த வீட்டை நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு மீட்டு கொடுத்துட்டாங்க. எபிசோட் வேற லெவல்ல இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.